Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ எதுவும் பார்க்க போகிறது இல்லை. மருதாணியோடைய நன்மைகளும் அதோட மருத்துவ குணங்களும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருதாணி மரம் லக்ஷ்மி அம்சம் கொண்டது. மருதாணிக்கு அசோக மரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குங்க. அது சோகத்தை போக்குவதனால தான் அதுக்கு அசோக மரம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ராவணன் சீதையை சிறை வைத்த இடத்துல மருதாணி மரங்கள் தான் அதை சுற்றி நிறைந்திருந்துச்சு. அதற்கு தான் அதுக்கு அசோகவனம் என்ற பெயர் வந்துச்சு. அசோகவனத்தில் சீதை ராமரை பிரிந்து சோகத்தில் இருக்கும்போது மருதாணி மரங்கள் தான் அதோட கிளைகளை அசைத்து ஆறுதல் கூறி வந்துச்சு. ராமர் சீதையை மீட்டினதுக்கு அப்புறமா சீதை ராமர்கிட்ட, இங்கு நான் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்டது இந்த மருதாணி செடி தான். ஸோ இந்த செடிக்கு நான் ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி மருதாணி செடிக்கிட்ட உனக்கு என்ன வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு மருதாணி செடி, எனக்கு எதுவும் வேண்டாம், இன்னைக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற மகிழ்ச்சி போலவே எல்லா பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட சீதை மருதாணி செடிக்கு ஒரு வரம் கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை யார் பூஜிக்கிறாங்களோ இல்லை யார் வந்து உங்கள் கைகளில் வைத்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், கைகளில் மருதாணி வைப்போர் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக அமையும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்தாங்க. இதனால தான் திருமணத்துக்கு முதல் நாள் மணமகளுக்கு மருதாணி வைக்கிற பழக்கமே வந்துச்சு. மருதாணி சுக்கிர அம்சம் கொண்டது. அதனால தான் மருதாணி பயன்படுத்தினா பெண்களுக்கு அழகும் வசீகரமும் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம மருதாணி வைக்கிறதுனால அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மருதாணி இலை ஒரு சிறந்த கிருமி நாசினி. கண்ணுக்கு தெரியாத வைரஸ் கிருமிகளையே அழிச்சிடும். நம்ம மருதாணியை நகத்துக்கு மேலே வைக்கிறதுனால நகை சுற்று வராமல் தடுக்கும். மருதாணி இலையை தண்ணீரில் ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம வாய் கொப்பளிச்சு வந்தோம் அப்படின்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் குணமாகும். மருதாணி இலையை அரைச்சி சிறு சிறு வடைகளாக தட்டி அதை வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சு அப்புறம் அந்த எண்ணெயை நம்ம காய்ச்சி தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா முடி வந்து ரொம்ப அடர்த்தியாக வளரும். மருதாணி இலை உடல் உஷ்ணத்தை குறைக்கும். மாதவிடாய் கோளாறு இருக்கிற பெண்கள் எல்லாருமே மாதத்துக்கு ஒரு முறை கைகள்லையும் கால்கள்லையும் மற்றும் தொப்புள்ளையும் போட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாக குணமாயிடும். சில பேருக்கு தூக்க பிரச்சனை இருக்கும், தூக்கம் வராமல் தவிப்பாங்க. அவங்க மருதாணி பூக்களை பறித்து உலர்த்தி தலையணைக்கு அடியில் வச்சு படுத்தா சுகமான தூக்கம் வரும். மருதாணி இலையை அரைச்சி அதை காலில் பூசி வந்தோம் அப்படின்னா கால் எரிச்சல் எல்லாமே குணமாயிரும்.
கால் ஆணி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மருதாணி இலை கூட கொஞ்சமாக வசம்பு, மஞ்சள், கற்பூரம் சேர்த்து அரைச்சி அந்த ஆணி உள்ள இடத்துல துணியால் கட்டி வந்தாங்க அப்படின்னா கால் ஆணி சீக்கிரமாக குணமாயிடும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் போன்ற பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி மருதாணி இலையை நம்ம கையிலையோ கால்லையோ வச்சு வந்தோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே நீங்கி மனம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு பெண் வந்து கையில் மருதாணி இடும்போது அது நல்லா செவந்து வந்துச்சு அப்படின்னா கணவன் வந்து அந்த பெண் மேலே ரொம்ப அன்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி கையில் வச்சதுக்கப்புறமா நல்லா செவக்கணும் அப்படின்னா நீங்கள் மருதாணி அரைக்கும்போது அது கூட கொட்டைப்பாக்கு சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா செவக்கும். யூக்கலிப்டஸ் ஆயிலை மருதாணி வைக்கிறதுக்கு முன்னாடி கையில் தடவிட்டு மருதாணி வச்சோம் அப்படின்னாலும் நல்லா சிவக்கும். இல்லைனா எலுமிச்சம்பழ சாறு கூட சர்க்கரையை கலந்துட்டு அதை நல்லா கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மருதாணி வச்சாலும் கைகள் வந்து நல்லா சிவக்கும். கடைகளில் கிடைக்கிற மெஹந்தி கோன் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக இலைகளை பறித்து நம்ம கையில் அரைச்சி வைக்கிறதுல தான் நிறைய பலன்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் our channel.